Hi friends, welcome to ChittuKuruvi Kitchen. Today சமையல் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். சுண்டைக்காயில் சாம்பாரா வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காயில் புளிக்குழம்பு வைப்போம், சாம்பார் வச்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. சுண்டைக்காயெல்லாம் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். சுண்டைக்காயை பறிச்சாச்சு. காம்பெல்லாம் கிள்ளி போட்டுக்கிட்டு எல்லோரும் வந்து தட்டி போட்டு அப்புறம் கழுவுவாங்க. அப்படி கழுவும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க விதையெல்லாம் வெளி வந்ததுன்னா அந்த விதை தான் வந்து சத்தே. அதில் இருக்கிற விதை வந்து கீரி பூச்சி தொந்தரவு இல்லாமல் இருக்கும் குழந்தைங்களுக்கு, வயிற்று புண்ணு ஆற்றும். அந்த விதையை நம்ம எ நம்ம அதை எடுத்து போட்டுருவோம். அதை எடுத்து போடாமல் இதை அப்படியே ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி விதை வெளியில் போகாமல் எடுத்து சாம்பார் வைக்கணும். புளிக்குழம்பு வைக்கும் போது அப்படி தான், பொரியல் பண்ணும்போது அப்படி தான். இந்த மாதிரி விதை வெளியே எடுக்காமல் செய்யுங்க. சாம்பார் வைக்கிறதுக்கு முதல்ல பருப்பை நல்லா வேவிச்சு எடுத்திருக்கேன். பருப்பில் ஒரு தக்காளி பழம் போட்டு குக்கரில் ரெண்டு விசில் எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ சாம்பாருக்கு புளி ஊற வைக்கணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு ஊற வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் செய்ய ஆரம்பிக்கலாம். வடச்சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் போல் சேர்த்துருக்கேன். நல்ல சின்ன சின்ன சைஸாக எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்தணும் அப்படின்னா சாம்பார் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் குட்டியாக இருக்குன்னா அப்படியே முழுசாக சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயை அதில் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காயை சேர்த்து நல்லா வதங்கணும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. முழுசாக சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் வேகிற அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். சுண்டைக்காய் நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். காய் ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா காயில் காயிலே உப்புச்சத்து அதிகம் இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். பொரியல் பண்ணும்போது சரி, சாம்பார் வைக்கும்போதும் சரி, ஒரு அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம்.
சுண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளியை ஒரு தடவை கரைச்சி ஊற்றினா போதும், ரெண்டாவது தடவை கரைச்சி ஊற்ற வேணாம், ரொம்ப புளிப்பாயிரும் சாம்பார். புளி விட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சாம்பார் கொஞ்சம் திக்காகணும். கொஞ்சம் கொதிச்சு வந்தோடனே கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கலாம். வேக வச்ச பருப்பை சேர்த்திக்கலாம். சாம்பார் எப்போ வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா பருப்பு வந்து கடைசியில் சேர்த்தணும் அப்படின்னா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி பருப்பு காய் எல்லாம் சேர்ந்து வந்து கொஞ்சம் மாதிரி வலுவலுன்னு ஆன மாதிரி ஆயிரும் சாம்பார். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நுரக்கட்டி ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தணும் அப்படின்னா சாம்பார் இறக்கும்போது நெய் சேர்த்தும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். பருப்பு வந்து வாயு, அதனால் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த வாயு எடுத்துரும். அவ்வளோதான், நம்மளோட சுண்டக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். Thank you.